நெட்வொர்க் அப்படின்ற ஆப்ஷன் போங்க. ஸோ உங்களோட கம்ப்யூட்டரில் இந்த ஃப்ரண்ட் பேஜில் நெட்வொர்க் ஆப்ஷன் இல்லை அப்படின்னா நீங்கள் ரைட் கிளிக் கொடுத்துட்டு பர்சனலைஸ் போயிடுங்க. ஸோ அந்த இடத்துல சேஞ்ச் டெஸ்க்டாப் ஐக்கான் அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த இடத்துல செக் பண்ணி பாருங்கள். நெட்வொர்க் டிக் பண்ணியிருந்தால் உங்களோட ஃப்ரண்ட் பேஜில் டிஸ்பிளே ஆகும். டிக் பண்ணல அப்படின்னா ஃப்ரண்ட் பேஜில் டிஸ்பிளே ஆகாது. ஸோ செக் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட் ஃப்ரண்ட் பேஜில் வேணும் அப்படின்னா. ஸோ அப்போ நெட்வொர்க் ஆப்ஷன் போகிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் சீனு பிசி சந்தோஷ் பிசி அப்படின்னு இருக்குது. இப்போது வந்து இந்த கம்ப்யூட்டரோடது சந்தோஷ் பிசி. ஸோ இது வந்து என்னோடய டெல் பிசி. ஸோ நான் டபுள் கிளிக் கொடுக்குறேன். ஸோ பார்த்தீங்கன்னா அங்கே வேறு யூசர் மட்டும்தான் இருக்குது, எந்த ஃபோல்டருமே ஷேர் பண்ணல. ஸோ இப்போ நான் ஒரு ஒரு ஃபோல்டர் வந்து நான் ஷேர் பண்ணி காட்டுறேன். சாஃப்ட்வேர் அப்படின்ற ஃபோல்டர் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ ஃபோல்டர் மேலே ரைட் கிளிக் பண்ணிவிடுங்க. ரைட் கிளிக் பண்ணிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா ஷேர் வித்துன்னு இருக்கும். ஸோ அதில் ஸ்பெசிஃபிக் பீப்புள் போங்க. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா யாருக்கு இப்போ ஷேர் பண்ண போகிறோன்றது இருக்கும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா எவ்ரி ஒன்று இருக்கும். நீங்கள் புதுசாக க்ரியேட் பண்ணி குரு ஒரு ஸ்பெசிஃபிக் பீப்புளுக்கு மட்டும் நீங்கள் பண்ணணும் அப்படின்னா புதுசாக யூசர் க்ரியேட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ நான் எல்லாருக்கும் அப்படின்னு கொடுக்குறேன். ஸோ எந்தெந்த கம்ப்யூட்டர் கனெக்ட் ஆகிருக்கோ அது எல்லாத்துக்குமே போயிடும். ஸோ அப்போ எவ்ரி ஒன் கொடுத்துட்டு ஆட் கொடுங்க. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா எவ்ரி ஒன் கொடுத்துட்டு ஆட்னு இருக்கும். அந்த இடத்துல வெறும் ரீட் மட்டும் இருக்கும். நம்ம வேணால் அது அந்த ஃபோல்டரெல்லாம் மாடிஃபை பண்ணலாம் அப்படின்னா ரீட் அண்ட் ரைட் கொடுத்துடுங்க. கொடுத்துட்டு ஷேர் அப்படின்ற ஆப்ஷன் கொடுத்துடுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ ஷேர் ஆகிட்டு இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ ஷேர் ஆகிடுச்சு இந்த ஃபைலு. சரி, டன் கொடுக்கலாம். இப்போ நான் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சீனு பிசின்னு இருக்குது. நான் இப்போ வந்து ரெஃப்ரெஷ் பண்ணுறேன். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் சாஃப்ட்வேர்ன்றது வந்துருச்சு. ஸோ அதில் ஓப்பன் பண்ணி எனக்கு என்னென்ன சாஃப்ட்வேர் வேணுமோ நான் அந்த கம்ப்யூட்டர்லேருந்து இந்த கம்ப்யூட்டரில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஃபைல்ஸ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அவ்வளோ தான் ஃபைல் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணது போதும் அப்படின்னா நம்ம செட் பண்ண செட்டிங் எல்லாத்தையும் மறுபடியும் டிசேபிள் பண்ணிவிடுங்க. நீங்கள் எதுவும் பண்ணல அப்படின்னா நீங்கள் நெக்ஸ்ட் டைம் ரெண்டு கம்ப்யூட்டருக்கும் கனெக்ட் பண்ணும்போது அது மறுபடியும் ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃபைல் வந்து ஷேரிங் ஆப்ஷன்லேயே இருக்கும். ஒருவேளை அந்த ஃபோல்டர் ஒரு டைம் தான் நீங்கள் ஷேர் பண்ணணும் அப்படின்னா ரைட் கிளிக் கொடுத்துட்டு ஸ்டாப் ஷேரிங் கொடுத்துருங்க. ஃபைல் ஷேர் ஆனது நின்றுடும். பார்த்தீங்கன்னா இப்போ தெரியும். நான் ரெஃப்ரெஷ் பண்ணுறேன். ஸோ பார்த்தீங்கன்னா போயிடும். ஸோ இந்த மாதிரி தான் ரெண்டு கம்ப்யூட்டர் கனெக்ட் பண்ணி நம்ம ஃபைல் ஷேர் பண்ணிக்கலாம். So thank you for வாட்சிங் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.